omshanti. इच्छा मात्रम अविद्या की स्थिति का अनुभव करो और कराओ. ஆசைகளையே அறியாத நிலையை தானும் அனுபவம் செய்யுங்கள், பிறருக்கும் அனுபவம் செய்வியுங்கள். भक्तों को सर्व प्राप्ति कराने का आधार इच्छा मात्रम अविद्या की स्थिति है. பக்தர்களுக்கு அனைத்து பலன்களையும் அனுபவம் செய்விப்பதற்கான ஆதாரம் ஆசைகளையே அறியாத மனநிலையாகும். जब स्वयं इच्छा मात्रम अविद्या हो जाते हो तभी अन्य आत्माओं की सर्व इच्छाएं पूर्ण कर सकते हो. எப்போது நீங்கள் ஆசைகளையே அறியாத நிலையை அடைவீர்களோ அப்போதுதான் பிற ஆத்மாக்களின் அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்ய முடியும். कोई भी इच्छाएं अपने प्रति नहीं रखो, लेकिन अन्य आत्माओं की इच्छाएं पूर्ण करने का सोचो तो स्वयं स्वतः ही संपन्न बन जाएंगे. தனக்காக எந்த ஆசைகளையும் வைக்காதீர்கள், மாறாக பிற ஆத்மாக்களின் அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்வதை பற்றி யோசியுங்கள். அப்போது தானாகவே நீங்கள் நிறைந்தவராக ஆகிவிடுவீர்கள். omshanti.